அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜாதக தகவல் என்னவென்று சொன்னால், நரேஷ் என்ற நேயர் ராமநாதபுரத்திலிருந்து கடிதம் வாயிலாக தன்னுடைய ஜாதகம் சம்பந்தமான குறிப்புகளை அனுப்பி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் கேள்விக்கு என்ன பதில் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் நரேஷ். நான் ராமநாதபுரத்தில் பிறந்தேன். நான் 2/9/1990 பிறந்தேன். மத்தியானம் 12:10 பிறந்தேன். இன்னும் எனக்கு வண்டி, வாகனம், வீடு, அதாவது சொந்த வீடு, சொந்த வாகனம் வாங்கும் யோகம் இதுவரைக்கும் வரவில்லை. எனக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எப்பொழுது எனக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும் என்ற கேள்விக்கு தங்கள் வாயிலாக பதிலை எதிர்பார்க்கிறேன். அதே சமயத்தில் எனக்கும் என் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் என்றும் தங்கள் வாயிலாக கேட்க விரும்புகிறேன் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். அதற்கு என்ன பதில் என்று பார்ப்போம். நரேஷ், நீங்கள் 2/9/1990 பிறந்துள்ளீர்கள். மத்தியானம் 12:10 ராமநாதபுரம் என்ற ஊரில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது 35 வயது முடிந்துவிட்டது. 36வது வயது பிறந்துள்ளது. உங்களுடைய லக்கணம் விருச்சக லக்கணம், திருவோண நட்சத்திரம், மகர ராசியில் பிறந்துள்ளீர்கள். இப்பொழுது உங்களுக்கு நடக்கிற மகாதிசை குரு மகாதிசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு மகாதிசையானது 26 ஜூலை 2024 வந்தது. இந்த குரு மகாதிசையானது மொத்தம் 16 ஆண்டுகள், 26 ஜூலை 2040 வரை இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் வீடு என்பது சொந்த வீடு, வாகனம் எல்லாமே சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். அந்த 4ஆம் வீட்டுக்குடைய கிரகம் சனி பகவான். அவர் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் வீட்டில் உள்ளார். கண்டிப்பாக நீங்கள் சொந்த வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. அந்த இப்பொழுது குரு மகாதிசை நடக்கிறது. குரு மகாதிசையில் குரு புத்தி என்ற நேரம் ஓடுகிறது. தனது புத்தியில் அந்த யோகம் கிடைக்காது. அந்த குரு திசையில் குரு புத்தியானது 13/9/2026 முடிவடைகிறது. 14/9/2026 குரு மகாதிசையில் சனி புத்தி என்பது வரும். அந்த சனி புத்தி கிட்டத்தட்ட 2.75 ஆண்டுகள் இருக்கும். அதாவது 2029 மார்ச் வரைக்கும் இருக்கும்.
இந்த குரு மகா திசையில் சனி புத்தியில் கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. நீங்கள் விரைவாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று சொன்னால் நவகிரகத்தில் சனி பகவானையும் செவ்வாய் பகவானையும் நன்றாக வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவாக சொந்த வீடு வாங்கும் யோகம் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்ததாக நீங்கள் கேட்ட கேள்வி, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அடிக்கடி தகராறு வந்து கொண்டிருப்பதாக கூறியிருந்தீர்கள். அது சம்பந்தமாக பார்க்கும் பொழுது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 7ஆம் இடம் என்பது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த 7ஆம் வீட்டுக்குடைய கிரகம் சுக்கிரன் பகை வீடாகிய சிம்மத்தில் பகை கிரகமாக சூரியனோடு சேர்ந்திருப்பதால் அடிக்கடி உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் கலகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருப்பதாலும் சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் ஜாதகம் செவ்வாய் தோஷ ஜாதகம். எனவே மனைவியோடு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ மனைவியோடு சண்டை சச்சரவு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். நவகிரகத்தில் சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை தோறும் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் அடிப்படை ஜாதகத்தில் குரு லக்கணத்தை பார்ப்பதால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக குறைந்துவிடும். இது வெகு நாட்களுக்கு இருக்காது. விரைவாக உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. கணவன் மனைவிக்குள் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வர வேண்டும் என்று சொன்னால் சிவ ஆலயங்களில் சிவனுக்கும் பார்வதிக்கும் பள்ளியறை பூஜை நடக்கும் பொழுது அந்த பள்ளியறை பூஜை என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்துவிட்டு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள சண்டை சச்சரவுகள் பிணக்குகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒரு சந்தோஷமான சுபிட்சமான இல்லற வாழ்க்கை அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே நான் சொன்ன மேற்கொண்ட பரிகாரத்தை செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வீடு வாங்க யோகமும் சண்டை சச்சரவு இல்லாத ஒரு திருமண வாழ்க்கையும் அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.